Salem மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்று வரும் கள ஆய்வுக் கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டிருக்கிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் திருமலை. திருமலை, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், தமிழகம் முழுவதும் அதிமுகவில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. அதன்படி தொண்டர்கள் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை நடத்தினார்கள். ஆஹ் இது குறிப்பாக அதிமுகவில் இருக்கக்கூடிய கிளை, வார்டு, வட்டக்கழகங்கள் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள், செயல்பாடுகள் குறித்து நேரடியாக கள ஆய்வு செய்ய வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இதன்படி இந்த குழுவில் கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் இடம்பெற்றிருக்கின்றனர். இதையடுத்து கடந்த பதினொன்றாம் தேதி இந்த குழு கூட்டமானது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு சென்று கள ஆய்வு நடத்த நடத்தவும் திட்டமிட்டு அதன்படி திட்டமிட்டபடி நடந்து வருகின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற சட்டப்பேரவை தேர்தலுக்கான கட்சியினரை தயார்படுத்தும் வகையில இந்த தமிழகம் முழுவதும் இந்த கள ஆய்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன்படி இந்த கட்சி செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கிறதா, தலைமை கழகம் அறிவித்த போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் முறையாக நடந்துள்ளதா, கட்சி நிர்வாகிகள் தவறா தவறாமல் வந்துள்ளனரா என்பது குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த கள ஆய்வு கூட்டமானது சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செம்மலை ராதாகிருஷ்ணன், சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் மற்றும் மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாஜலம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ள கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதாவது கட்சியில் நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். குறிப்பாக ஏற்கனவே நடைபெற்ற இந்த மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்ற கள ஆய்வு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் சென்றிருந்த போது அந்த கள ஆய்வு கூட்டத்தில் அதாவது மோதல்கள் ஏற்பட்டு இருக்கின்றன. இந்த மோதல் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் எழுந்துள்ள நிலையில் தற்போது சேலம் மாவட்டத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த கள ஆய்வு கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்று நேரடியாக தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி திருமலை. கொடைக்கானல் அருகே மழை காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜாஃபர். ஜாஃபர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக பாலா, கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பிற்பகல் வேளை முதல் காற்றுடன் கூடிய சாரல் மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மூஞ்சிக்கல், ஏரிச்சாலை உள்ளிட்ட நகர்ப்பகுதிகளிலும் பெருமாள் மலை, அடுக்கம், பேத்துப்பாறை, பள்ளங்கி, வில்பட்டி உள்ளிட்ட மலை கிராம பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய சாரல் மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து அடுக்கம் கிராம கிராமம் வழியாக பெரியகுளம் கும்பக்கரை பகுதிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் முறிந்தும் மரக்கிளைகளும் சாலையில் விழுந்திருப்பதால் வாகனங்கள் சென்று வருவதற்கு இடையூறாக காணப்படுகிறது. அதே போல சாலைகளின் வளைவுகளில் மரங்கள் கிடப்பதால் விபத்துக்கள் ஏற்படும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதனை நெடுஞ்சாலைத்துறையினர் கவனம் செலுத்தி பெரும் அசம்பாவிதம் நடைபெறுவதற்கு முன் மரங்களை துரிதமாக அகற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகள் மற்றும் இப்பகுதியினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். குறிப்பாக மலைப்பகுதிகளில் காற்றுடன் கூடிய சாரல் மழை தொடர்வதால் மலைப்பகுதி முழுவதுமே கடும் குளிரும் நிலவி வருவதும் குறிப்பிடத்தக்கது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.